அப்பளத்தையும் வாழைக்காவையும் வச்சு
நம்ம பஜ்ஜி செய்ய போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, சீனியோட காமெடியெல்லாம் தெரியும்.
தெரியும். ஆனா நம்ம நாளையிலிருந்து நம்ம விறகு அடுப்புல செய்யலாம்னு இருக்கோம். டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதை பாக்குற நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே தான் நம்ம விறகு அடுப்பு செய்ய போறோம்.
எங்கடா செய்ய போறோம் விறகு
டெய்லியும் நம்ம வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போ. பஜ்ஜி செய்வோன்னு வெறுவாயில அப்பளத்தை திங்கிறியா? ஏன்டா டி, ஏன்டா டேஸ்ட் நல்லா இருந்தா டி பஜ்ஜி செஞ்சு தரேன்டா நானே கூட.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
வாடா பஜ்ஜி செய்வோம் தின்றா.
இதுலேயே டேஸ்ட் நல்லா இருக்குன்னா பஜ்ஜி செஞ்சா எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Guys, நீங்களும் உங்க வீட்டில் எதனா செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும்.
ஏன் நீ செஞ்சது பிடிக்குமா? வாங்க கடலை மாவே ரொம்ப போட்டுக்குவோம். நம்ம வந்து நாலு இது செய்ய போகிறோம், நாலு வகையான பஜ்ஜி. அதை வந்து ரெண்டு கண்டென்ட்டாக போட போகிறோம், பார்ட் 1 பார்ட் 2. வெங்காயம் உருளைக்கிழங்கு ஒரு கண்டென்ட்டு, அப்பளத்தையும் வாழைக்காய் பஜ்ஜியும் ஒன்று கண்டென்ட்டு. மெயினாக எல்லா டீ கடையிலையும் விற்கிறது வாழைக்காய் பஜ்ஜி. போதும் நம்ம கடலை மாவு. நம்ம நாலு வகையான பஜ்ஜி செய்கிறனால இவ்வளோ போட்டிருக்கோம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த போட்டுக்கோங்க. தனி மிளகா பொடி ஒரு நம்ம தேவையானது ஒரு 2 3 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். நெக்ஸ்ட்டு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா லைட்டாக போட்டுக்கோங்க.
Baking soda
baking soda kesari பவுடர்டா, இது கலர் வர்றதுக்காண்டிடா. இது லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க, சும்மா வீடியோ காண்டி நாங்கள் போகிறோம். போதும்டா. டேய் தண்ணியை தரடா, தண்ணியை ஊற்றி தான்டா கலக்கணும். கையை என் கையை எரிய போதும்டா. மெது மெதுவாக ஊற்று.
இந்தா ஊத்துனேன்.
இருடா இருடா, ஃபர்ஸ்ட் லைட் லைட்டாக ஊற்றணும்டா. எப்படி யாரு என்ன செஞ்சா என்ன சீனி தான் சாப்பிட போறியா?
நீ தான் சாப்பிட போற.
இருடா இருடா போதும்டா. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்று, போதும்டா. ஊற்றி விட்டியா வாட்டுக்கு?
போதுமா?
போதும்டா தண்ணி. ஏண்டா ஏண்டா தண்ணியை அது குடிச்சிட்டு போயிடலாமேடா, அதுக்கு ஏண்டா பஜ்ஜி செய்யறீங்க?
குடிக்கலாம்.
கையை கழுவிட்டு வந்தியாடா சமையல் பண்றப்ப?
நீ கை கழுவிட்டு இருந்தியா?
லைட்டா ஊத்து. நானா முதல் கண்டுபிடிக்கிறேன். தண்ணியை ஊத்துடா, மிளகா பொடியை கொட்ட போறியா? லைட்டா ஊத்துடா,
நீ தான் தண்ணி போதுன்னு, நீ தான் தண்ணி வேணுன்ற.
லைட்டா ஊத்து. உடனேவா ஊத்துவாங்க, லைட் லைட்டா. இது போதும், இது போதும்டா. சொல்ல சொல்ல ஊத்துடா. டியூஷனை கட்டடிச்சிட்ட.
விடு, பாத்துக்கலாம்.
பஜ்ஜி செய்யறேன்னவும் டியூஷனை கட்டடிச்சிட்டியாங்க காய்ஸ். நாளைக்கெல்லாம் உங்க அம்மா அடி கொன்றுண்டி.
இந்த மாதிரி எத்தனை வீடியோ போடணுமோ தெரில. விறகு அடுப்புல இன்னைக்கு ஒரு நாள் அவசரப்பட்டு லீவை போட்டுட்டோம்.
ஏ லைட்டா ஊத்துடா, ஊத்து ஊத்து, நல்லா ஊத்து.
வாங்க மக்களே, இன்னொரு நாள் நம்ம சென்னா மசாலா சப்பாத்தியும் செய்யலாம். விறகடுப்புலேயே செய்யலாம் வாங்க.
நாளைக்கு என்னடா செய்ய போறோம்?
நாளைக்கா? அது நாளைக்கு யோசிச்சுக்கலாம்.
விறக ஃபர்ஸ்ட் பறக்கிட்டு வாடா, அப்பதான் நான் மாடியில விறகடுப்பு வச்சு செய்ய போறோம்.
உங்க வீட்டுல விறகு இருக்கு மொட்டை மாடியில.
இது தண்ணியை ஊத்துறா, என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க?
டேய் தண்ணியை ஊத்தி விட்றா சும்மா. பஜ்ஜி தானே.
அடுத்து நம்ம என்ன ஆச்சுன்னா நீங்களே கமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷு சொல்லுங்க, பண்ணிடலாம்.
ஏய், இரா இரா இரா.
நம்ம
என்னடா பண்ண தெரியும் உனக்கு?
கமெண்ட் அவங்க சொல்லுவாங்க, நம்ம பண்ணணும்.
எதை பார்த்து? யூடியூப்பை பார்த்து தான் வீடியோ பண்ணுவ.
யூடியூப் பார்த்து பண்ணாலும் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல.
லாஸ்டா என்ன செஞ்ச சொல்லு போவோம்.
லாஸ்டாவா? முட்டை பரோட்டா,
முட்டை பரோட்டா இல்லடா, மீன் செஞ்ச பாருடா.
மீன் மீன் வறுவல்.
வாழை இலையில மீன் கேரளா ஸ்டைல் மாதிரி சொன்ன
கேரளா ஸ்டைலோட அல்டிமேட்டா இருந்துச்சு மீன்.
மறந்துட்டீடா. தண்ணியை ஊத்துடா. இங்க பாருங்க, நல்லா தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கோங்க.
கட்டியாவே இருக்கக்கூடாது, தண்ணியா இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து லைட்டா ஊற்றி தெளிச்சுட்டு அடுத்து தண்ணியா வர மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்பதான் கடையில போடுற பஜ்ஜி டேஸ்ட் வரும். இன்னி ஊத்துடா.
அதோட அதிகமாவே வரும் நம்ம செஞ்சா.
ஏன் மொதல் பஜ்ஜி கடையில் வேலை பார்த்தியா?
நான் வேலை பார்க்கல, நீ வேலை பத்தி,
நீ தான்டா வேலை பார்த்துருப்ப.
நீ வேலை பார்க்கடா டேய்.
ஊத்துடா இன்னி. ஏன்டா தண்ணியை குடிக்கணுமாடா? போதும்டா போதும்டா போதும்னு சொல்றப்பெல்லாம் ஊத்துறீடா. நல்லா உங்களால முடிஞ்ச அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். கஷ்டப்பட்டு பஜ்ஜி செஞ்சு வீடியோ போட்டாலும் ரீச் ஆகாது. குர்குரே சிக்கன் செய்யணும்டா. குர்குரே சிக்கன் என்னடா நாய் வேற ஊத்துடா லைட்டா.
டெய்லியும் பிஸ்கெட் வாங்கி கூட நம்ம நல்லா வளர்க்குறோம், ஊசிலாம் போட்டு.
போதும்டா. தெருநாய தெருநாயை வளர்த்து என்ன பண்ண போற?
இருந்தாலும் நம்ம தெருநாயை நம்ம கடைபிடிக்கணும், இதை நம்ம காப்பாற்றணும்.
ஆனா அதை விட்டு பஜ்ஜி திங்கிறீடா.
அழிச்சிடுவாங்கல்ல,
தெருநாய் கொஞ்சம் போடுறா.
போட்டா திங்க. அதுக்கெல்லாம் பெடிகிரி பிஸ்கெட்லாம் அதுக்கெல்லாம் தரேன்.
டேய் தெருநாய்க்கு ஏன்டா பெரிய போடுற?
இன்ஜெக்ஷன்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், யாரையும் கடிக்க கூடாது.
நல்லா உங்களால முடிஞ்ச அளவு கலக்கிக்கோங்க. இங்க பாருங்க, அப்படியே ஒண்ணுமே இல்லை. இதுல முக்கி அப்படியே அடுப்புல போடுறதுதான் வேலை. அதை வீடியோ ஃபுல்லா பார்த்தா தெரியும். இதுல 4 வகையான பஜ்ஜி செய்ய போறோம். இது ரெண்டு ரெண்டா பிரிச்சு பிரிச்சு நம்ம வீடியோ போடுவோம். ஒரே கண்டென்டா போட்டா அதிகமா போனா எங்களுக்கு மானிட்டைஸும் ஆக மாட்டுது, ஒன்றும் ஆக மாட்டுது. போதும் தான், உங்களால முடிஞ்ச அளவு பண்ணிக்கோங்க. போதும்டா டேய் தண்ணி. இங்க பாருங்க எவ்வளவு லைட்டா லேசா இருக்குன்னு. நல்லா கலக்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டனா ஹேண்டை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து சமையல் செய்யுங்க.
மாவாட்டம் இருக்கு.
இந்தாடா புடிச்சு பாக்குறியா?
நீ குடி, என்ன குடிச்சியே?
டேய் டேஸ்ட் பாருடா, உப்பு கரெக்டா இருக்கான்னு பாருடா.
நீ மசாலா நக்கி பாத்தியே, மீன் மசாலாவை.
நீதான்டா கட் பண்ணு.
நீடா?
நீ கை வேற எரியுதுடா, இதை கிண்டிட்டே இருக்க.
ஆமாண்டா, இதை மறந்துட்டோம்டா.
நீ மிக்சிங் வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா இது முதைய சொல்லியிருந்தா ஈஸியா கிண்டி இருப்பனேடா.
உன் ஃபேன்சிக்காண்டி கை கூட எரிய விட மாட்டியாடா?
ஏய் ஃபேன்ஸுக்காண்டி இல்லடா, இருந்துகிட்டே ஏன்டா. அதான் நான் எடுத்துட்டு வர சொன்னேன், இல்லன்னேடா, காணாம போச்சுன்னேடா.
இங்க இருந்துச்சு,
போடா உன்னையெல்லாம் அடிச்சா
எங்க அக்கா எடுத்து விட மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ணேன்? அது கேட்டாலும் இல்ல இல்லைன்னு சொல்றா.
ஏன்டா இவ்வளோ கையிலே கிண்டிட்டேன்டா.
போதும், அவன் தான் முடிஞ்ச அளவு இது பண்ணி வாங்க போய் சமையல் செய்யறதை பார்ப்போம். என்னையாச்சும் வாங்கிட்டு வந்தியாடா?
நான் வாங்கிட்டு வந்தேன்.
கிழிச்ச எவ்வளோ வாங்கிட்டு வந்த?
வீட்டில் இருக்கேன்.
50 கிராமா?
50 கிராம் இல்லை, 150 கிராம்.
150 கிராம் பத்தாதுடா, அரை லிட்டர் பாக்கெட் வாங்கிட்டு வாடா. நீ போய் வாங்கிட்டு வாடா.
காசு தான் வாங்கிட்டு வரேன்.
இங்கே பாருங்க guys. சரி, இந்த அடுப்புல செய்வோமா இதுல செய்வோமா?
இதுலயே செய்வோம்.
ஏன் ராசியான இருப்பா?
இதெல்லாம் நம்ம கொத்து புரோட்டாவும் செஞ்சிருக்கோம், அதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
எதையா சொல்றேன் என்னன்னா உருட்டுறியான்னு பாருங்க. தம்பிக்கு இப்ப இங்க பாருங்க பிஸ்கெட்டை தூக்கி சாப்பிடுறியான். நீ வாட்டுக்கு இதுல முக்கிறாதடா, அடுப்பு கொஞ்சம் காயட்டும். நீ இந்த என்ன தானே?
கேமராமேன் இந்தாங்க. என்ன கேமராமேன்?
நீ இந்த என்ன தானே?
ம் தான் ஊத்து.
எவ்வளவு ஊத்தணும் தெரியுமா?
ஃபுல்லாவே ஊத்து.
நீ இதை பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் எனக்கு கை சுட வைக்க பாக்குறீங்களா? ஃபுல்லா ஊத்தவா?
ஊத்து.
நீ வடச்சட்டியை மாத்தி வச்சு
இந்த ஓட்டையா இருக்கு பாரு.
தோசைலாம் இல்லடா, எதையா சொல்லாடா. போதும்
அகலமா இல்ல.
என்ன லைட்டா காயட்டும். ஏன்டா இருமுறை ஒன்னால தான்டா ரொம்ப காய வச்சு நீ கட்டு. வாங்க பஜ்ஜி ஃபர்ஸ்ட் வாழைக்காய் பஜ்ஜி தொடங்கி வைப்போம். போடுறியா நீ ஃபர்ஸ்ட்?
நீனே போடு.
ஏன் என்ன என் மேல திரிக்கவா?
பாருமா, என்ன ஏமாத்திருக்கிவா?
பெருசா தெரிக்குது.
பெருசா தெரிக்குது.
லைட்டா நல்லா முக்கிக்கோங்க. ஏய், எப்படி போடுறதுன்னு வேற தெரியலடா.
நம்ம போடுறதுதான் பஜ்ஜி.
என்ன தெரிக்காம நல்லா முக்கி போடு. எத்தனை போடணும்?
இதுதான்
ரெண்டா மூணா? ரெண்டு பண்ணுமா மூணு பண்ணுமாடா?
இது
ஃபர்ஸ்ட்
ரெண்டா போடு.
மூணாவே போட்டுடா.
உன் இஷ்டம்பா.
ஏன் நீ சாப்பிட மாட்டியா?
சாப்பிடலாம்.
நீ ஒரு கரண்டி மாதிரி ஏறா, உடஞ்சு விழுந்தா எடுத்து விட, இதுல இருக்க முடியாதா?
இதான் இருக்கு.
கட் பண்ணு. ஃபர்ஸ்ட் வாட்டி லைட்டா ஒட்டாம போட்டோம். நெக்ஸ்ட் வாட்டி இந்த தப்பா பண்ண மாட்டோம். நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா ஊத்திக்கோங்க.
பஜ்ஜி வாடை அடிக்குது.
ஒரு தூளும் நல்லா தான் இருக்கும். தூளா இருந்தா மடங்கிருச்சுடா. டேய், வாழைக்காய் வெட்டுறப்போ ஒழுங்கா வெட்டுறான்னு சொன்னேன்டா, அதான்டா.
வெட்டினதே நீ தானே.
ஏய், இதெல்லாம் நீ தான்டா வெட்டின.
நான் ரெண்டு தானே வெட்டினேன். இந்த ரெண்டு தான் அப்படி இருக்கு போல.
கரெக்டா நீ வெட்டினதே கொஞ்சம் இதா இருக்கு. இங்க வர இதெல்லாம் ஊந்து விழுந்துருச்சுடா. விடு. அடுத்து
இந்த தூள் நல்லா இருக்கும்.
தூள் நீ தான் சாப்பிட போற.
இல்ல கேமராமேன் எதுக்கு இருக்காங்க?
டேய் கருகிருச்சுடா, நீ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுன்ட்டு எங்கடா போன? உன்னை பாத்துக்கிற சொல்லிட்டு போனா இப்படி கருக விட்டேடா.
ம். சின்ன பாப்பா போய் வெளியில உட்கார வைக்க.
வாங்க எடுப்போம், நல்லா தான் இருக்கும். கட் பண்ணு போறா நீ ஒரு வாட்டியாச்சு. இதா தெறிக்க விட்டியால மொதல் அதை பாத்துக்கிற சொன்னா கருக விட்டியா?
நிறுத்தி விட்டாங்க.
இந்தா சாப்பிடுங்க. சூடோட ஊத்திக்கிற
ஐயோ.
உருளா நல்லா தான்டா இருக்கு. போடுறா வேமா, நான்
ரெண்டு போ இல்ல, இடம் பத்தாம போயிருப்போம்.
போட்டு விடுறோம். இன்னொன்னே போடுறான், போட்டு விடு சும்மா அந்த சைடில் போட்டு விடு.
நானே போடவா?
இரு இரு, நான் இடத்த உனக்காண்டி வடைக்கு இடம் வாங்கி தரேன். போட்டு விடு.
என்ன பிஸ்னஸ் இடம் வாங்கி தரது?
இந்த சிம்மில் இருந்து எடுத்து விடு இப்போதான். நீங்க யாரும் அடுப்பே வேஸ்ட் ஆக்கிட்டடா. நீ ஒழுங்கா இருடா. இது எதுக்குடா இருக்கு? டீ என்னடா
கரண்டி மாத்திக்கிட்டே இருக்கணும்.
கருக விட்டுறாடா அத மாதிரி.
இது நான் போட்டது. எவ்வளவு அழகா இருக்கும் என்னைய மாதிரியே.
உன்னை மாதிரி இந்தா கருக விட்டல. விட்றா வேமா, வேடிக்கை பார்க்காம கருக விட்டுறாடா. உன்னை பாத்துக்கிற தண்ணி தான்டா கொடுக்க போனேன்.
கழுவுலாம் நல்லா இருக்கும்.
சிம்மில் வைடா. வாங்க அப்பள பஜ்ஜி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏய் ஒரு அப்பளத்தை போட்டியாடா தெரியாம? அரிசி மாவு ஆல்ரெடி கூட போட்டோம்.
ஆமா,
கடைசியில போட்டு எடுக்க சொன்னா எடுக்காம விட்டியான்.
நீங்க கரெக்டா போடுங்க.
யாரா அடுப்பு எப்படி நீ போட்டதான்டா க்ளீன் பண்ணி விட்டுருடா ஒழுங்கா.
கிளீன் பண்ண போயிடலாங்க. தண்ணியை தொடச்சு விட்டா போயிட போகுது.
வாழைக்காய் நல்லா இது ஃப்ரைடு சிக்கன் மாதிரி இதாயிருச்சு. பார்த்துக்கோ, நெக்ஸ்ட் டைம் ஒழுங்கா பண்ணுவோம். இது ஒட்டிக்கிச்சுடா இது ரெண்டும். ரெண்டையும் ஒரே இதா திருப்பி போட்டுருவோமா?
நல்லா வேகட்டும்.
அப்பள பஜ்ஜி எப்படி இருக்குன்னு. அப்பள பஜ்ஜிலாம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஐயோ
அடுத்து நம்ம என்ன டிஷ் பண்ணலாம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
எத்தனை வாட்டரா சொல்லுவ? ஜம்ப் ஆகுது. எடுத்துருவோமா?
இதே துடிக்கிற மாதிரியே இருக்கு. இன்னும் லைட்டா வேகட்டும்.
எடுத்துருவோமா? போதும் எடுத்துருவோம். லைட்டா வேக விட்டா நீங்க அதை திங்கணும்.
டேய், நீ போடுற போடுறதாண்டா, நீ உனக்கு போட்ட விட்டு எப்படி ஆச்சுன்னு போடுறான்.
அப்பெல்லாம் போட்டா எவ்வளோ அழகா இருக்கும்.
சொல்லுடா, போறா இன்னொன்னையும்.
எடுக்கிறதுக்குள்ள அவசரப்படுறேன் இப்ப.
அப்புறம் வெறும் அப்பளத்தை நீ வாடி தின்ட்டனா? ஐயோ, ஒட்ட விடாடா.
ஒட்டிக்குது என்னதான் ஆனாலும் நம்ம அதை என்ன பண்ண முடியும்?
நீ ஏன்டா ஒட்டி ஒட்டி போட்ட? இப்ப பாப்பா ஒரு ரூபா போதும்டா, எடுத்துடும். ஏதோ இருக்கதை சாப்பிடுவோம்டா.
இதை போட்டுக்கலாம்.
போதும்டா, எதாடா போட போற?
இந்த
நீ போதும்டா, ஏன்டா?
இல்லை, இது ஒன்று, ரெண்டே ரெண்டு.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை சமைச்சிட்டோம். வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றான்.
நல்லா இருக்கு. நீங்க கடையில போடுற மாதிரி இல்லைன்னு நினைக்காதீங்க, ஆனா டேஸ்ட் இங்க ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கு.
பாருங்க, நீங்களே பாருங்க.
நல்லா இருக்கோ இல்லையோ, நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கு.
சவுண்டு கேக்குது பாருங்க. நிஜமாலே நல்லா இருக்கு.
ஏய், அடுத்த வாட்டிலாம் ஒழுங்கா பண்ணணும்டா, அரிசி மாவு கம்மியா பண்ணணும்.
நீங்க அளவா போடுங்க.